நடிகை trisha வின் பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்விற்கு அவங்க வீட்டுக்கு நீங்க போறீங்க. நடிகை keerthy suresh உடைய திருமண விழாவிற்கு தனி விமானத்துல போய் நீங்க பாக்குறீங்க. ஆனால் கரூர் துயர சம்பவத்துக்கு நீங்க போகல, மக்களை இங்க வர வைக்கிறீங்க.
நீ ஏன் சார் Oviya ன்னு பார்க்குறீங்க? எல்லா மனிதர்களும் மக்கள்கிட்டயே மனசுக்குள்ளே இருக்கிற கேள்வியா இல்லையா? எல்லா மனசுலையும்
இல்ல, Oviya க்கு என்ன அக்கறை?
சார். என்றென்றும் காதல்னா லவ் ஃபார் எவர்னா என்ன? இன்னொரு நடிகருக்கு ஏன் சொல்லவே இல்லை லவ் ஃபார் எவர்? எல்லாருக்கும் சொல்லல, அஜித்துக்கு சொல்லலாமா? ஏன் அஜித் சொல்லவே இல்லை? ஏன் சொல்லுங்க?
ஏன்
செருப்பால் அடிப்பான்,
யாரு அப்ப Vijay செருப்பால் அடிக்கணும்ன்றீங்களா?
அடிச்சிருக்கணும்.
சரிதா சார், அதை கதை கட்டக்கூடாது இல்ல.
கேளுங்க சார். கதை கட்டல, யாரும் கதை கட்டினாங்க?
அண்ணன் தங்கச்சி உறவை
Vijay பொறுத்த வரைக்கும் அருகில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் தெய்வம். இப்போதைக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒருத்தர் இருக்கான்ல, அவங்க மாமா ஒருத்தர் கூட இருக்கான்ல, அவன் பேர் என்ன? நல்லா புரிஞ்சுங்க. அந்த தருதலைங்க, அந்த டிவிக்கில் இந்த ஊடகம் வச்சு நடத்த தருதலைங்கெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கெல்லாம். டேய், உங்களுக்கெல்லாம் வந்து ஸோ இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுங்க.
அவருடைய தெய்வம் சார் அது.
கேளுங்க சார்.
அவர் தெய்வத்தெல்லாம் எடுத்து தெய்வத்தை எடுத்து தெரு கொண்டு வராதீங்க.
சார் இருக்கட்டும் சார், நீங்கள் சார் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த நீதிமன்றத்துக்கு வேணால் போங்க, நான் பேசுறது சரியானதுன்னு கேட்டால் நான் ஸ்ட்ராங்காக நிற்பேன். நான் பேச சரி, ஸ்ட்ராங்காக நிற்பேன். நான் கேட்குறேன், அத்தனை பேரும் கேட்குறேன். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நக்கீரன் கோபால சாடக்கூடிய அத்தனை பேரும் கேட்குறேன். நான் தான் அந்த கட்டுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அந்த நேர்காணலை கொடுத்தவன். அங்கே ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரவனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா jagadeesh உம் நடிகைகளும்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு Cheguvera Jaishankar அவர்கள். சார் வணக்கம். சார், இன்றைய ஒரு முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்றில் நடிகை Oviya அவர்களுடைய ஒரு பதிவை போட்டிருக்காங்க.
வணக்கம் சார். வணக்கம்.
பிரதான செய்தியாக அதை கொண்டு வந்திருக்காங்க.
ஏதாவது லீக்குடு வீடியோ ஏதாவது வந்துச்சு?
ஆமாம், அது கிடையாது, அது கிடையாது.
அது இல்லை இல்லை இல்லை
உங்கள் எண்ணம் படி அது நடக்கலை, அது வரல. அதற்கு
என் எண்ணம் படியா?
பதிலாக நெரிசலில் இறந்தோர் குடும்பத்தினரை நேரில் அழைத்து Vijay இன்று ஆறுதல் என்ற அதே செய்திக்கு பக்கத்துல வந்த செய்தியில Oviya அவர்களுடைய பதிவுல நடிகை trisha வின் பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்விற்கு அவங்க வீட்டுக்கு நீங்க போறீங்க. நடிகை keerthy suresh உடைய திருமண விழாவிற்கு தனி விமானத்துல போய் நீங்க பாக்குறீங்க. ஆனால் கரூர் துயர சம்பவத்துக்கு நீங்க போகல, மக்களை இங்க வர வைக்கிறீங்க. இதனுடைய இந்த பாசத்துடைய வேறுபாடு என்ன அப்படின்னு Oviya எழுதியதாக வந்திருக்கு சார்.
சார் நியாயமான கேள்வியா இல்லையா சார்? நீ ஏன் சார் Oviya ன்னு பார்க்குறீங்க? எல்லா மனிதர்களும் மக்கள்கிட்டயே மனசுக்குள்ளே இருக்கிற கேள்வியா இல்லையா? உங்கள் மனசுல இருக்குன்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் இங்கே நீங்கள் தொழில் தர்மத்துக்காக நீங்கள் சொல்ல முடியாது.
சரி,
இதானே உண்மை.
எல்லா மனசுலையும் இருக்கு சார்.
இல்லை, Oviya க்கு என்ன அக்கறை சார்? அதுதான் சார் பிரச்சனை.
Oviya னா இந்த நாட்டோட பிரச்சனை தானே. நீங்கள் இன்னும் அந்த லீக்குடு வீடியோலையும் இருக்கிறீங்களோ மைண்டில் சார்?
ஐயோ, அப்படி என்னமே கிடையாது சார் எனக்கு.
நடிகைனா உங்களுக்கு தான் அவ்வளோ வந்து இதுவாக இலக்காரமாக இருக்கா உங்களுக்கு?
இல்லை, நான் ஏன் இந்த கேள்வி கேட்க வந்தேன் புரிஞ்சுங்க நீங்க.
ஆ கேளு, நல்லா புரியுது எனக்கு.
நான் கேள்வி முடிச்சிடுறேன். ஏன்னா ஆரம்ப காலங்களில் இல்லை சார்,
உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கவனங்கள் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. சொல்லுங்கள்.
ஆரம்ப காலங்களில் திரு Vijay அவர்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் காரணமாக இருந்தவர்கள் நடிகைகளும் கூட.
ஆ, யாரு? எந்த நடிகை? எந்த நடிகை?
பல நடிகைகள் ஆரம்ப காலத்துல இருப்பாங்க சார்.
இல்லை, எந்த நடிகை நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நீங்க ஒன்று ஸ்ரீ ஸ்ரீ மாமியார் சோப்படுறதெல்லாம் நான் சொல்ல சார்.
நீங்கள் பார்த்தீங்களா, அதுதான் ஸ்ரீவித்யாவும் இன்னும் சில கவர்ச்சி நடிகைகள் இருக்கிறாங்க.
நான் போல, நீங்க அங்கதான் வருவீங்கன்னு தெரியும். ம், ஆமா,
கவர்ச்சி நடிகைகள் நான் சொல்லக்கூடியது இந்த உங்களுக்கு தெரியும் எனக்கு.
அது உண்மையான்னு கேட்குறேன். அந்த ஆமா
இல்லை, அவங்க அந்த மாதிரியான நடிகைகள் தான் வளர்ச்சிக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆமா,
வளர்ச்சிக்கு இவங்கெல்லாம் பெரிய ஸ்டாரான பிறகு
இல்ல அதுவே கூட இருந்தாங்களான்னு சார் கேங்க சார்.
அவன் இருந்தாங்கல்ல ஸ்ரீவித்யா.
அதான்
சார் இந்த காட்சிக்கு ஒத்துக்கணும்ல சார். இப்போ எஸ்எஸ்சி சொல்கிறாரு, ஆமாம் வித்யா வந்து தம்பி வந்து முன்பக்கம் சவத்தை உடச்சி கையை உள்ளே விட்டு நீங்கள் பாத்ரூமில் வந்து நீங்கள் வந்து முதுகில் வந்து அங்கே கவனம் அங்கே போகுது இல்லை, இங்கே பாருங்கள் சோப் போடுற மாதிரி, ஏன்னா உங்கள் கவனம் அங்கே இருக்குது பார்க்குறேன்.
சார்.
என்ன சோப் போடுற மாதிரி ஒரு சீனு சொன்னோன்னா ஸ்ரீவித்யா ஒத்துக்கணும்ல.
ஐயோ சார், கண்டிப்பா.
யாருங்கன்னு கேட்டீங்கன்னா என் மகன் தான் சொல்லியிருப்பார். என் மகனா என்ன, கதாநாயகன் வந்து சோப் போடுற அந்த காட்சி அப்படின்னு சொன்னோம். நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த குத்தாட்டம் போடுற நடிகைகள்லாம் இருக்கிறாங்க.
ம்,
சில நடிகை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம், அந்த ஷர்மிளா, அந்த சங்கவி, அந்த மாதிரியான அவங்க.
இந்த சர்மிளி, இந்த அப்புறம் அந்த சின்னத்தம்பி படத்தில் நடிப்பாங்களா, அந்த பேர்லாம் எனக்கு தெரியாது.
சரி சரி, புஷ்பா அவர்கள்.
அவங்களாம் என்னுடைய மதிப்புக்குரியவங்க, சரிங்களா? ஸோ குஷ்பு இல்லை, நான் சொல்கிறது கேட்டேன், சின்னத்தம்பி படத்தில் குஷ்பு சார், அங்கே டான்ஸ் ஆனது சொல்கிறேன் நான்.
சின்ன தம்பின்னு சொன்னீங்க. ஓகே ஓகே, சரி சரி சரி.
அந்த கவர்ச்சி நடிகை சொல்கிறேன், பேர் தெரியாதனாலும் சொல்கிறேன் எனக்கு.
கவர்ச்சி நடிகைகள். ம் சரி. ம்,
என்ன இவங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அது பாட்டெல்லாம் நான் சொல்ல வேணாம்னு பார்க்குறேன் இப்போ.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
ஏன்னா பாடினவங்களே யாருன்னு தெரியும் உங்களுக்கு, சொல்ல வேண்டாம்.
வேண்டாம் சார்.
ஆ அப்போது இருங்க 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 சார், இருங்க சார்.
சார் இப்போ எப்போ பார்த்தாலும் குடும்பத்துக்கிட்டே போகாதீங்க சார்.
நான் அது இல்லை சார், இருக்கிற உண்மையை பேசி தானே புரியாதுல்ல. 2K கிட்ஸுக்கு யார் பாடினாங்கன்னு தெரியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுங்க, கேளுங்க சார்.
அவருடைய தெய்வம் சார் அது. அவன் தெய்வத்தெல்லாம் எடுத்து, தெய்வத்தை எடுத்து தெரு கொண்டு வராதீங்க.
சார் இருக்கட்டும் சார், நீங்கள் சார் அப்படிலாம் கிடையாது, நீங்கள் தெய்வம் கிடையாது. இங்கே யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா Vijay பொறுத்த வரைக்கும் அருகில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் தெய்வம். இப்போதைக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒருத்தர் இருக்கான்ல, அவங்க மாமா ஒருத்தர் கூட இருக்கான்ல, அவன் பேர் என்ன, இந்த jagadeesh பழனிசாமி.
மாமா jagadeesh, ஜெகதீஷ்னு சொல்லிட்டு போலாம்.
அவன் சார் மாமானா கெட்ட வார்த்தை கிடையாது சார். நீங்கள் Vijay ஏன் சார் Vijay நீங்கள் கொச்சைப்படுத்துறீங்க? Vijay கொச்சைப்படுத்துறீங்க நீங்கள். மாமான்றது கெட்ட வார்த்தை கிடையாது சார், அன்பான வார்த்தை சார் அது.
சரி, இதுக்கு வாங்க. நடிகைகள். ஆ சரி, ஆ நடிகைகள்.
ஆ சரி.
ஆ
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நடிகைக்கு தான் வளர்ச்சிக்கு உதவுனாங்க. இந்த நடிகைகள் எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த trisha, keerthy suresh இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பெரிய ஸ்டார் ஆன பிறகு வந்து கூட சேர்ந்து நடித்தவங்க, அவ்வளோதான்.
அது இதை எவ்வளோ trisha, keerthy suresh இவங்களுடைய வளர்ச்சிக்கு Vijay உதவுனாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
keerthy suresh அப்படி ஒன்று சொல்லலாம், அவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து இவர் உதவுனாரு, அவன் வாய்ப்பு கொடுத்தாரு அப்படி சொல்லி, வாய்ப்புன்றது நல்லா அழுத்தமாக போடுங்க, சரிங்களா?
திரைப்படங்கள்ல வாய்ப்பு கொடுத்து. வாய்ப்பு தான் சார்.
ஆமாம், வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா சரி இல்லை சார் நீங்கள் சார் இல்லை சார் வாய் கொடுத்தாருன்னு சொன்னால் அப்படி இல்லை சார், வாய் கொடுத்தாருன்னா அது வேற ஆகிடும்.
ம், ஐயோயோ சார், சார் மூத்த பத்திரிகையாளர் சார், என்ன உட்கார வச்சு என்ன சார் வாய்ப்பு கொடுத்தாரு சார்.
ஏன்னா லிப்லாக்ல வந்து சார், trishaவுக்கு வாயை தான் கொடுத்தாரு. எங்கே கொடுத்தாரு? லிப்லா காட்சிக்கு. அந்த மாதிரி கேட்டால் இது வாய்ப்புன்னு சொல்கிறாங்களோ, அந்த இப்பு கரெக்டாக போடுங்கன்னு சொல்ல வந்தேன். இருக்கிறதா சார், இருக்கிறதானே சார் நான் பேசுகிறேன் சார்.
சார் வயசுக்கு தகுந்த ஒரு பேச்சு வேண்டாமா சார்?
வயசு கரெக்டாக பேசிட்டு வரேன் நான்.
என்ன எனக்கு என்ன புரியலன்னா சார், இப்போ 2K kids இருக்காங்களா சார்? சார் வெளிப்படையாக கேட்குறேன் சார், 2K kids இன்னைக்கு இருக்காங்க.
கரெக்ட், right right, okay. ம்
2K கிட்ஸுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் ம் ம்
ஆரம்ப காலங்களில் எங்க அண்ணன் தமிழ்நாட்டுடைய அழகான தமிழ் மகன் இருக்கு, அழகிய தமிழ் மகனுடைய வளர்ச்சிக்கு ஆரம்ப காலங்களில் நடிகைகள் உதவுனார்களா?
ம் ஓகே ஓகே. ம் இல்லை சார், நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க.
இவர் திருப்பி என்ன பண்ணார்? சரி,
இப்போ இல்லை, நீண்ட காலத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கணும்னு நினைக்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கணும். ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரை வந்து அழகிய தமிழ் மகனாக காட்டணும் இல்லையா, அதுக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்கன்னா, இவரோட கதாநாயகியை நடித்தவங்க அத்தனை பேரையும் மேடை ஏற்றுனாங்க விஜயோட சேர்த்து. அதான் அந்த நடிகைகள்லாம் இருக்கிறாங்கல்ல அந்த டைமில், இது இந்த சிம்ரன், அவங்க பூமிகா கிமிகா, இதெல்லாம் எனக்கு அதெல்லாம் தெரியாது, பேர் தெரியாது.
ஆமாம் சார். இன்னும் நெருக்கமாக போனால் பல பேர் இருக்காங்க.
என்ன இன்னும் ஒரு 10 நடிகையை வந்து மேடையை ஏற்றி ஒரு நிகழ்ச்சியை நடத்துனாங்க.
நடத்துனாங்க.
ஆமாம், இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ப்ரொமோஷனுக்காக தான்.
என்ன நடத்துனாங்க? என்ன நடந்தது அங்க?
என்னன்னு கேட்டால், இல்லை அதை கேட்டால் வந்து விஜயோட சேர்ந்து நடித்த நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லா நடிகைகளுமே கிட்டத்தட்ட ஒரு 10 நடிகைகள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேடையை ஏற்றின நிகழ்ச்சியெலாம் நடந்தது. இவங்கெல்லாம் நான் சொல்றது என்னென்னா, விஜயோட வளர்ச்சிக்குன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் Vijay படம் ஓடலை.
ஓடலை
இப்போ எப்படி சார், இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்க சார், உங்களுக்கு சரியாக புரியுற மாதிரி சொல்கிறேன்.
சார். இதுக்கே கோபப்படுவாங்க சார்.
இல்லை இப்போ உங்களுக்கு சரியாக புரியுற மாதிரி சொன்னால், இப்படி சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போ அதிமுக வந்து சொல்கிறாரு, யார்? ராஜேந்திர பால்கோவாஜி சொல்கிறாரு. இது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் 150 சீட்டு, உங்கள் புரியறதுக்காக நான் சொல்கிறேன், 150 சீட்டு வந்து நாங்கள் வந்து அதிமுக வெல்லும், 220 வெல்லணும்னா Vijay எங்களோட கூட்டணி வைக்கணும்.
சரி, ம் ம் சரி, புரியுது. சரி,
ஏன் 220 வெல்லணும்னு சொன்னால் விஜயோட கூட்டணி வைக்கணும்னு சொல்கிறா? சொல்லுங்கள், ஏன் சொல்லுங்கள், ஏன் சொல்லுங்கள்?
எதனால
150 வெல்லுவோம், புரியுங்களா சார்? 70 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா Vijay எங்களோட கூட்டணி சொன்னால் நாங்கள் 220 வெல்லுவோன்றார். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திரைப்படத்தில், அது விசு படமே கூட எடுத்துங்களேன், குடும்ப படமாக கூட எடுத்துங்க, விசுவே அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவார்.
எதனாலனா ம் ம் சம்சாரம், ஒரு மின்சாரம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கவர்ச்சி சம்சாரம், எந்த படம் வேணா எடுத்துங்க, விசுவோட படமே எடுத்துங்களேன், உதாரணம் தான் நான் சொல்கிறேன், ஏன்னா குடும்ப பாங்கான படம்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி நடனம் வந்து திடீர்னு விடுவார் உள்ள படத்தில் வரும்.
ம் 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 குடும்ப பாங்கான படம் படத்தில் வரும். ஆமாம், திடீர்னு வரும்.
ஆமாம், வெற்றிக்கான ஃபார்முலா அது, புரியுதுங்களா?
ஆமாம், ஃபார்முலா.
அப்படி தான் ராஜேந்திர பால்கோவாஜி சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, 150 சீட்டு நாங்கள் வெல்வோம், 220 வெல்லணும்னு சொன்னால் ஒரு கவர்ச்சி கொஞ்சம் தேவை எங்களுக்கு.
ம் ம்
இப்போ புரியுதுங்களா?
புரியுது. சரி.
Vijay வந்து கிட்டத்தட்ட எப்படி வந்து ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி ஏடிஎம்கே நடத்துது.
சரி, அதுக்கும் சினிமாக்கும் என்ன சம்பந்தம்?
சார் நீங்கள் சொல்லலாம், என்ன சொல்லலாம் சார், நீங்கள் இப்படி சொல்லலாம், என்ன சொல்லலாம் கேட்டால், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சிங்க, நாங்களும் பலம் இருக்குங்க, இரண்டு பலமும் சேர்ந்தாக்கா நம்ம இத்தனை சீட்டு வின் பண்ணாங்கன்னு சொல்கிறது வேற.
ம்
நாங்கள் தனியாக நின்னாலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவே 150, தனியாக இல்லை, அதிமுக 150 சீட்டு வின் பண்ணுறோம். 220 வெல்லணும்னா Vijay கூட வரணும். இது எப்படி இருப்பாரு? கிட்டத்தட்ட இதுதான் வந்து கிட்டத்தட்ட கவர்ச்சி நடிகையவே ஆக்கிட்டாங்க.
Vijay அவர்களை.
ஆமாம்,
ம் இல்லை, அது பயன்பட்டு தான் கேட்குறேன் சார்.
எதுக்கு இல்லைன்னா சார், இதுதான் சார்.
விஜயோட வளர்ச்சிக்கு அது பயன்பட்டு தான் கேட்குறேன்.
சார் வளர்ச்சிக்கு பயன்படுதல் நான் சொல்கிறது முழுக்க முழுக்க என்னென்னா, Vijay வந்து ஒரு என்ன சொல்றேன்னா வளர்ச்சிக்கு பயன்படு நீங்கள் சொல்கிறீங்க கேட்குறீங்களா ஒரு கேள்வி.
ஆமாம், ஆரம்ப காலங்களில்.
வளர்ச்சி ஆரம்ப காலத்தில் Vijay வந்து இந்த கவர்ச்சி நடிகைகளை பயன்படுத்துறது அவர் வெற்றிக்கு.
ம்.
இப்போ எப்படி அதிமுகன்னு எடுத்துங்க, Vijay தான் அதிமுக அன்னைக்கு வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சி நடிகை தேவைப்படுறாங்க.
சரி. ம்.
அந்த படம் வெற்றி அடையிறதுக்கு Vijay படம் வெற்றி அடையிறதுக்கு அந்த கவர்ச்சி நடிகை பயன்படுத்துகிறாங்க.
சரி.
அந்த மாதிரி தான் வந்து அந்த வளர்ச்சிக்கு உதவுனாங்க.
விஜய்க்கு உதவுனாங்க.
விஜயோட சினிமா பயணத்துக்கு அந்த கவர்ச்சி நடிகைகள் எப்படி பயன்பட்டாங்கன்றதுக்கு உதாரணத்துக்கு தான் அதிமுக இன்னைக்கு Vijay எதுக்காக கூப்பிட்றாங்கன்னு கேட்டால் ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி நினச்சி கூப்பிட்றாங்க.
இப்போ அன்னைக்கு பயன்பட்டாங்களா சார் கவர்ச்சி நடிகைகள் விஜயோடைய வெற்றி படங்களுக்கு உதவுனாங்கன்றீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கும் உங்களை மாதிரியான பத்திரிகையாளர்களாக இருந்திருப்பாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் சார் நல்லா இது சார், நான் கிசுகிசு பத்திரிகையாளர் சார், அதுக்குன்னு ஒரு 3 பேர் இருக்கலாம்.
அன்னைக்கு கிசுகிசுலாம் எழுதுறது உண்டா?
இது அவனுக்கு தான் அந்த வேலை, நம்ம கிசுகிசு பத்திரிகையாளர் கிடையாது.
எழுதிருக்காங்க, எழுதிருப்பாங்க. அல்ல, அன்னைக்கு இருந்தவங்க எழுதியிருக்காங்களா?
அவனுங்க அன்னைக்கு ஆமாம் அன்னைக்கு சார் நான் தான் சொல்கிறேன்ல சார், நான் விஜயோட இப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து எழுதவே சொல்லுவாங்க சார், எழுதவே சொல்லுவாங்க சார், என்னை பற்றி பேசணும், என்னை பற்றி கொஞ்சம் பொருளை கிளப்பி விடுங்க, வதந்தி கிளப்பி விடுங்க, கிசு கிசு.
ஓ, இந்த நடிகையோடு எனக்கு தொடர்பு.
ஆமாம், வதந்திக்கு பேர் தானே சார். சார் வெளியில் நம்ம வதந்தின்னு சொல்கிறோம், சினிமாவில் கிசு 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 பத்திரிகையாளர் தான் இப்போ அரசியல் பேசிட்டு இருக்கிறானுங்க.
ம்.
அவனை நீ இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவான்ட்டு 3 பேர் உட்காந்து பேசுகிறாங்க பார்க்கல நீங்கள்.
பரிணாம வளர்ச்சி,
அதை தாண்டி 50வது பிறந்த நாளுக்கு trisha வந்து லவ் ஃபார் எவர் எடுத்து அனுப்ப உங்களுக்கு வேணுமா ஒரு போட்டோவை போட்டுட்டு லவ் ஃபார் சார் சார் என்றென்றும் காதல்னா லவ் ஃபார் எவர்னா என்ன?
ஒரு அண்ணனுக்கு அண்ணன் மீது தங்கைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசம்,
என்றென்றும் காதல்.
என்றென்றும் காதல் அண்ணன் மீது.
நான் சார் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க சார், அன்புனா வேற காதல்னா வேற சார்.
ம்.
அன்புனா வேற காதல்னா வேற. நீங்கள் ஆங்கிலத்தில் வந்து ஒரு சார் நான் திரும்ப சார் இருக்க நான் கேட்கறது இருக்குண்ணா, இன்னொருத்தருடைய கணவன், இன்னொரு பெண்ணோட கணவன், இதை நம்ம செய்தோம்னா இதுதான் சார் நமக்கு ஆறாத அறிவு.
இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாதான்ற
இவர் வர ஒரு அரசியல் கட்சி தலைவராக வராரு, மாறிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல நான் கேட்டேன்னா ஏன் இன்னொரு நடிகருக்கு ஏன் சொல்லவே இல்லை லவ் ஃபார் எவர்? எல்லாருக்கும் சொன்னல, அஜித்துக்கு சொல்லலாமா? ஏன் அஜித் சொல்லவே இல்லை? ஏன் சொல்லுங்க?
ஏன்?
செருப்பால் அடிப்பான்.
யாரு?
யார் சொல்கிறாங்களோ அவங்கள.
அஜித்.
ஆமாம், செருப்போடு அடி சார்.
trisha சொன்னாலும்
கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க சார். காரணம்னா அவன் நடந்துக்கிறது அந்த மாதிரி.
அப்ப Vijay செருப்பால் அடிக்கணும்ன்றீங்களா?
அடிச்சிருக்கணும், அடிச்சிருக்கணும், அடிச்சிருக்கணும் சார்.
உறவு பிரிஞ்சிருமே சார்.
சார் உறவு பிரியுது கிரியுது. இன்னொரு பெண்ணோட கணவன் சார், அவன் நாட்டை ஆளத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறான். அந்த சார் குடும்பத்தை யார் யார் கவலைப்படலன்னு யார் சொன்னது?
அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களே கவலைப்படலையே சார். மகனும் மனைவியும் கவலைப்படலை. யாரு கவலைப்பட்டாங்க?
யார் சொன்னது?
மகன் கவலைப்பட்டாரா?
இல்லை இல்லை, யார் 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 யாரு?
மகன் கவலைப்பட்டாரா? மகன் கவலைப்பட்டாரா?
மகன் கவலைப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவனை jagadeesh சட்டையை பிடிச்சி அடிக்க போனான்.
சரி, மனைவி அவங்க கவனித்துக்கலையே.
இல்லையா சார்? இதெல்லாம் வந்து வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா? நான் கவலைப்படுறேன். அறிவு வேணும், சொல்கிறவங்களும் அறிவு வேணுன்ற நான் முதல்ல சொல்கிறவங்களும் அறிவு வேணும் சார். சார் நல்லா தெரியுது சார், தேவையற்ற ஒரு வதந்தி வருதுன்னு கேட்டால் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவனாக உருவாகிட்டு இருக்கிறான். அவனுக்கு நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம போட்டோம்னா அந்த இடத்துல அவனுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், அவன் கெரியர் ஸ்பாயில் ஆகும். அப்போ அவாய்ட் பண்ணி ஒதுங்கி போகிறவங்க தான் சரியான பெண்.
யார் வேணா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும்.
trisha வை சொல்றீங்க. இப்போ Oviya சரியான பெண்ணா சார்?
அவங்க சார், நான் சார் சொன்ன சப்ஜெக்ட் சார், சொன்ன சப்ஜெக்ட் வரைக்கும் பாருங்க சார்.
Oviya என்ன Vijay மேல காண்டுன்னு கேட்குறாங்களே சார்.
நீங்கள் சொன்ன சப்ஜெக்ட் வரைக்கும் பாருங்க.
கரெக்ட்.
அந்த பெண் சொல்கிறது கரெக்டு.
நாளைக்கு வாய்ப்பு கிடைக்காதுல்ல சார்.
பொங்கல் விழா எங்கே நடந்தது தெரியுமா உங்களுக்கு? எங்கே நடந்தது சொல்லுங்களா? பொங்கல் விழாவில் கலந்துட்டாங்க. பொங்கலுக்கும் keerthy suresh க்கும் சம்மந்தம் இல்லை. ஓணம் தான் கொண்டாடணும் நியாயமாக keerthy suresh. சரி போட்டோம். பொங்கல் எங்கே கொண்டாடினாங்க தெரியுமா? தெரியுமா? jagadeesh ஓட ஆஃபீஸ் பொங்கல் விழா.
பொங்கல் விழாவை பொங்கல் வச்சு கொண்டாடி இருக்காங்க.
அங்கே பொங்கல் வைக்கும்போது இவர் போய் பொங்கினார். அங்கே யார்?
பொங்கல் வச்சிருக்காரு
இவர் போய் பொங்கல் வச்சார்.
Vijay அவர்கள்.
அந்த காட்சி வேணா எடுத்து அனுப்புகிறேன் உங்களுக்கு பாருங்கள்.
இருக்கு, நான் பார்த்த போட்டோ பார்த்தோம்.
ரெண்டு பேரும் பொங்குனாங்க பார்த்தீங்கல்ல.
ம் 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 பொங்க வச்சாரு, பொங்கல் வச்சாரு.
ரெண்டு பேரும் இவர் பொங்கினாரு, அதுக்கப்புறம் அவங்க இவரை பார்த்து பொங்குனாங்க பார்த்தீங்கல்ல.
பொங்கல் தானே சொல்றீங்க?
இந்த ரெண்டு பொங்குறதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தாங்கன்னா என்ன நடக்கும் சார்? இங்கே ஒரு விஷயம் நல்லா இங்கே பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
பொங்கல் பொங்குவது தானே பொங்கல். ம்
நீங்கள் என்னை ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டேன்னு நான் சொல்லுவேன்.
இல்லை சார், ரொம்ப நியாயமா.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நல்லா புரிஞ்சுங்க.
ம்
இந்த தருதலைங்க, இந்த டிவிக்கில் இந்த ஊடகம் வச்சு நடத்த தருதலைங்கெல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் டேய், உங்களுக்கெல்லாம் வந்து அவன் முதலமைச்சர் ஆகணும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 வந்து வியூஸ் வரணும், உங்களுக்கு அதான் கவலை. உங்களுக்கு குடும்பத்தை பற்றி, குடும்பம் என்ன கதியானாலும் உங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நான் சராசரியாக நான் சொல்கிறேன், எந்த குடும்பம் கிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன் கேட்டேன், ஒரு அரசியல் கட்சி தலைவர், எந்த அரசியல் கட்சி வேணாலும் நீங்கள் எடுங்க, தமிழ்நாட்டில் எடுங்க, இந்தியாவில் எடுங்க, ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த குடும்பம் இருக்கும், குடும்பம் இருக்கும். நீங்கள் யார் வேணால் உதாரணத்துக்கு எடுங்க. நீங்கள் உடனே சொல்லுங்க, அண்ணன் திருமாவளவன் கேட்டான், திருமாவளவன் கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் குடும்பம் இருந்துச்சு.
அவர் வேற
சசிகலா தலைமை இருக்கும், பொதுவாக தலைமை இருக்கும்போது சசிகலா குடும்பம், சரி ஜெயலலிதா குடும்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தன் குடும்பமாக நேசிச்ச சசிகலா குடும்பம் இருந்துச்சு.
ஒரு நம்ம 3 பேர் கூட இருந்தாங்க, நடராஜன் கூட.
இப்படி நீங்க யாரை வேணா எடுத்துங்க,
ஒரு குடும்பம் இருக்கும், குடும்ப உறவு இருக்கும்.
எக்ஸப்ட் Vijay.
சரி,
கட்சி நீங்க அறிவிக்கிறீங்க, ஒரு அறிக்கையில் அறிவிக்கிறீங்க. கொடி அறிவிப்பு நிகழ்ச்சியில் கூட பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வர வைக்கிறான் ஜான் ஆரோக்கியசாமி, எனக்கு தெரியும் அது.
அப்பா அவர் வைக்கிறதுக்கேவா சார்?
ஆமாம் சார், நான் தான் சார் சொன்னேன், சொன்னதே நான் தான். இதில் பெருமைக்கிறவங்களாம் ஒன்றும் கிடையாது. எப்படியாவது குடும்பத்தை வர கேட்டேன், இல்லை அம்மா அப்பா வர வைக்க முடிச்சா அவங்க குடும்பத்தை வர வைக்க முடியலன்னு சொன்னேன். ஜான் தெரியல, அம்மா அப்பா வந்தாங்க சார், அம்மா அப்பா வர வச்சாரு.
ஏன் வருத்தப்பட்டார் அப்பா? சரி, வர வச்சாரு.
ஜான் தான் வர வச்சான். அப்போ கூட கூப்பிட்ற ஐடியா கிடையாது, கிடையாது, விருப்பப்பட்டது கட்டமாக ஜான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டாயம் வந்தாகணும்.
அவங்களா விருப்பப்பட்டு வரல, விருப்பப்பட்டு அவங்க வரல.
ஏன் தேவையில்லாமல் ட்ரோல் ஆகுது சார், அம்மா அப்பாவே ஒதுக்குறங்கிற ட்ரோல் ஆகுது.
ஏன்?
நியாயமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட குடும்பமும் இருக்கணும்.
இவரை வளர்த்த ஆளாக்குனது அப்பா தானே சார்.
குடும்பம்னா விஜயோட குடும்பம் இருக்கணும். அடுத்த அப்பா அம்மா தான் சார். அவங்களும் ரெண்டாவது வருஷம் தான் உட்காந்துருந்தாங்க. முதல் வருஷம் யார் உட்காந்துருந்தான்? மாமாக்க தான் உட்காந்தானுங்க முதல் வரிசையில். நீங்கள் என்ன ஆளணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறான் சார், இது எனக்கு புரியல சார். சில பேர் ஓ தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை. ஏன் கேட்கக்கூடாது தனிப்பட்ட வாழ்க்கை? ஒரு வந்து ஒரு ஒரு நம்மளை ஆளணும்னு நினைக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருக்கிறது நினைக்கிறது குற்றமா தப்பா?
சரிதான் சார்.
கேளுங்க சார்.
அதை கதை கட்டக்கூடாதுல்ல.
கதை கட்டல, யாரும் கதை கட்டினாங்க சார்?
அண்ணன் தங்கச்சி உறவை தப்பா பேசுற மாதிரி இருக்கு, இல்ல ஒரு நட்பை தப்பா பேசுறீங்க.
கதை சார், நான் சார் அப்படி கிடையாது. அப்படி யார் சொன்னது? யார் சொன்னது?
தங்கச்சி யார் சொன்னது?
சார், நட்பு சார்.
இது தப்பா, இது தப்புன்னு யார் சார்?
சரி, நட்பா வச்சுப்போம் சார்.
தப்புன்னு யார் சொன்னது?
நட்பு தானே நீங்க சொல்றீங்க சார்.
உலகம் சார், ஊரே பேசுது சார், ஊரே பேசுது இல்ல சார்.
நீங்க தான் சார் சேனல் சேனலா போய் பேசுறீங்க. கீர்த்தி சுரேஷுக்கும் trishaவுக்கும் Vijayக்கும் இருக்க உறவை பத்தி
திருப்பி திருப்பி சார் சேனல் சேனலாக பேசுறது கிடையாது. இருக்க சார், இருக்கு சார். நான் சொல்றது பாருங்க பாருங்க, நீங்கள் எந்த நீதிமன்றத்துக்கு வேணாலும் போங்க, நான் பேசுறது சரியானதுன்னு கேட்டால் நான் ஸ்ட்ராங்காக நிற்பேன். நான் பேச சரி, ஸ்ட்ராங்காக நிற்பேன்.
சார், Vijay என்ற ஒரு ஆணுக்கும் trisha என்ற ஒரு பெண்ணுக்கும் இருக்க நட்பை ஏன் கொச்சைப்படுத்துறீங்கன்ற சார்.
நான் இங்கே எங்கேயாவது யாரையாவது சார் இல்லாத விஷயம் சார், இல்லை சார், நான் கேட்கறேன் கேட்டா
ஏன் கொச்சைப்படுத்தணும்? நட்பை ஏன் கொச்சைப்படுத்துறீங்க?
நட்புன்றதை வந்து Vijay சொல்லாத நீங்க எப்படி சொல்றீங்க?
அவர் காதல்னு சொல்ல சார், அப்ப நட்பு தானே?
யாரு எது அப்படி நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? நீங்க எப்படி முடிவு பண்றீங்க சார்?
காதல்னா நட்பு தானே சார்.
அது எப்படி சார் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று இருக்கணும், ரெண்டுமே இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
அது நீங்க மட்டும் காதல் கள்ள உறவுன்னு முடிவு பண்றப்ப
நான் கேட்கறது அது கிடையாது, நான் சொல்லக்கூடியது அது கிடையாது. இந்த அம்மா சொன்னது கரெக்டாக தப்பா? அவங்க சொன்னது, நான் சொல்றது Oviya சொல்றேன், Oviya சொல்றது கரெக்டு.
பேசுனது இவங்களுக்கு என்ன வேலைன்ற, இவங்க ஏன் சொல்லணும்ன்ற, இவங்க என்ன அரசியல்வாதியா?
எல்லாரும் சார் என்ன சொல்ல திருப்பி திருப்பி சார்.
இவங்க யாரு?
இப்போ அப்படி கிடையாது சார்.
இவங்க Oviya யாரு சார்?
ஓட்டு போடுறோங்க சார், ஓட்டு போடுற ஒரு பெண் பேசலாமே.
அதனால பேசலாமா சார்?
இந்த ஆள் தான் ஆசைப்படுறீங்களே நீங்க, இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களே.
இப்ப இணையத்துல கடுமையா
நீ ஒரு நடிகராக இருந்தாக்க இவங்க சொல்ல மாட்டாங்க சார். இதை சார் ஒரு நடிகராக தான் சொல்ல மாட்டாங்க சார்.
சரி பேசிட்டீங்க, அதுக்கான விலை கொடுக்கணும், ரெடியா அவங்க.
ஆமாம், என்ன வேலை சார்?
இணையத்துல ஏற்கனவே அவளை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எழுத ஆரம்பிச்சிட்டாங்க,
என்ன சார் வேலை இருந்தா என்ன நாலு வார்த்தை கெட்ட வார்த்தை திட்டுவானுங்களா? நம்மளை திட்டாதான் சார். நீங்கள் வேற ஆடா, நீங்கள் வேற ஒன்று சார்.
போட்டோல எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க.
நல்லது சொன்னால் நாலு பேர் திட்ட தான் செய்வான், கேள்வி கேட்க தான் தப்பு. கமெண்ட்ல வந்து சொன்னான்னு கேட்டால் 3 லட்சம் தெரியும், நான் உன்னை இப்படி தெரியும் அப்படின்னு பேசுறாங்க.
ம் ம்
அதுக்கு சொல்ல வரேன் நான். அவங்களே இல்லைன்ட்டாங்க.
சரி.
ஆனால் அவங்க எழுப்பின கேள்வி கரெக்டாக தப்பா
இப்போ அவருக்கு இது அவங்களுக்கு பகையா மாறுமா சார்?
சார்? பகையா மாறுது, புகையா மாறுது, ஏதோ மாறுது, சமாளிக்கிட்டேன் சார்.
Oviya அவர்களுக்கு எப்படி சமாளிப்பாங்க?
அது அவங்க விருப்பம் சார். எப்படி சமாளிப்பாங்கன்னா என்ன பண்ணிட முடியும்?
ஓகே.
கமெண்ட்ல தான் நாலு பேர் கத்துறான், நம்மளை கூட தான் திட்டுறான். உங்களுக்கு தான் போன வயசுல கழுவி கழுவி ஊற்றுறான், இதுலேயும் தான் உங்களை கழுவி ஊற்ற போகிறான், இல்லை என்னையும் தான் திட்டுவான் நாலு பேர். அதெல்லாம் சகஜம் சதீஷ்.
நீங்க Oviyaக்கு ஆதரவா இருப்பீங்களா சார்?
அதெல்லாம் Oviya நாங்க Oviyaக்கு ஆதரவு, Oviyaவோட கருத்துக்கு ஆதரவாக இருக்கும், Oviyaவோட கருத்துக்கு ஆதரவாக இருக்கும், நிச்சயமாக ஆதரவாக.
ஆதரவா இருப்பீங்க, நிச்சயம் ஆதரவா இருப்பீங்க.
கரெக்டான கேள்வி, கேட்ட கேள்வி கரெக்டு, கேட்ட கேள்வி கரெக்ட்.
சரி. ம்.
இங்கே சில பேர் இருக்கிறான். ஒருத்தன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், காலை மடக்கி வச்சுட்டு ஒரு எதிர்க்க வந்து ஒரு சின்ன பையன் ஒருத்தன் ஒரு பொண்ணையை வச்சுட்டு மூத்த பத்திரிகையாளர் சொல்லிட்டு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறான்.
மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர்
பேய் கதையாக சொல்கிறான் தினம். இது அவன் சொல்கிறது எல்லாமே பேய் கதை தான் வச்சுக்கோங்க.
சார், அறத்தோட பேசுறாரு அவரு.
அறத்தானும் முறத்தோட பேசுவான் சார்.
ஊடக அறம்னா என்னன்னு தெரியுமா சார் அப்படின்றாரு.
நல்லா புரிஞ்சுங்க சார், நான் சொல்கிறது மேட்ரு கேளுங்க.
பெரம்பு மீடியாவா?
நீங்கள் இருங்க சார், என்ன என்ன கன்றாவே அதுக்கு தான் நீ சொல்கிறது எல்லாம் பேய் கதை. உங்களுக்கு பிடி சாமி தெரியுமா? உங்களுக்கு பிடி சாமி தெரியுமா? கேள்விப்பட்டோம் தெரியாது.
தெரியாது சார். ஆமாம் சார்.
என்ன நீங்கள் ஒரு பத்து பிடி சாமின்றவர் ஒரு காலத்தில் பிரிண்ட்டு மீடியாக்கள் இருந்த காலகட்டத்தில் இந்த கதைகள் இருக்குல்ல, திகில் கதைன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பேய் கதை.
பிடி சாமி
நான் சொல்கிறது பேய் கதை, ஜிகில் கதை கூட இல்லை, பேய் கதை.
பேய் கதை, பேய் கதை.
இப்போ த்ரில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரில்லர் ஸ்டோரி இதெல்லாம் வந்து வருது இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் பேய் கதை.
ஆ சரி, அந்த மாதிரி பேய் கதை.
அது முழுக்க முழுக்க பேய் தான்.
சரி. ஆ ம்.
அடர்ந்த காடு அப்படி தான் ஆரம்பிப்பான். ஆரம்பிக்கும் போதே அப்போ ஆமாம் சொன்னா அப்படி அந்த மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க.
ஆமாம், நடு இரவு, ஒற்றை வீடு.
இப்போ ஒரு ஒரு கதைக்கு ஒன்று இருக்குல்ல சார், முதல்ல எடுக்கும் போதே வந்து நான் கேட்டிங்கன்னா அப்படி தான் ஆரம்பிப்பாங்க.
சரி, அடர்ந்த காடு.
அடர்ந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா கும் கும் இருட்டு, இருங்க, அடர்ந்த காடு, கும் இருட்டு,
சரி, இப்போ என்ன செய்தி சொல்ல வரீங்க? ஆமாம், கும்முருட்டு, ம்,
ஒரு நெற்றி போட்ட அளவுக்கு ஒரு இடத்தில் வெளிச்சம், அதை நோக்கி வந்து நகர்ந்த போது ஒரு கருப்பு உருவம்.
வெளிச்சம், காதலிக்க நேரம் இல்லை நாகேஷ் மாதிரி சொல்றீங்க அந்த டோன்.
சரி, இந்த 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 மாதிரி தனம் இருங்க, இந்த மாதிரி ஒரு கதையை தனம் சொல்லிட்டு கிடக்குறேன். நான் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நக்கீரன் கோபால் வந்து இந்த மாதிரி என்னையா இப்படி வந்து ஆபாசத்தை எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, அதில் எங்கே சார் ஆபாசத்தை எழுதியிருக்கு? நடிகை இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து நக்கீரன் வந்து அந்த அந்த புத்தக வெளியீட்டாளர். அந்த கட்டுரை அந்த ஆர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த நேர்காணல்.
ம் ம்
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நான் கொடுத்த நேர்காணல். ஆனால் என்னையா ஆபாசமாக இருக்கு? அங்கே எங்கடா ஆபாசம் இருக்குது? உன் பார்வை ஆபாசம். அங்கே வந்து சில போட்டோக்கள் வெளியிட்டிருக்கு. அந்த போட்டோ வந்து நீங்கள் பார்க்கும்போது உன் பார்வைக்கு எப்படி இருக்கோ அந்த அந்த போக்கிலே விட்டுருவோம். அங்கே ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரவனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷும் நடிகைகளும் உடல் உறவு பண்ணாங்கன்னு எதாவது இருக்கா? இல்லை செக்ஸ் வச்சுட்டாங்கன்னா என்ன இருக்கா? உன் பார்வை ஏன்டா ஆபாசம் போகுது? நடிகைகள் இருந்தாங்களா ஒரு கேள்வி இருக்கு. கேரவனுக்குள்ள நடிகைகள் இருந்தாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு, அவ்வளோதானே. ஏன்னா அந்த ஜெகதீஷ்ன்றவன் யாரு, அவன் பின்னணி என்னெல்லாம் நம்ம அதை சொல்றோம்.
பின்னணி என்ன, அவருடைய வேலை என்ன? சரி,
சொல்லிட்டு நம்ம சொல்றோம்.
ம் ம்
உனக்கு ஒரு பின்னணி இருக்குல்ல, அந்த மாதிரி அவனுக்கு ஒரு பின்னணி, அவ்வளோதான் நம்ம சொல்றோம்.
சரிங்க,
இதில் நின்று அப்படியே படிச்சோன்னா என்னையா இப்படி ஆபாசமா, என்னையா இப்படி ஆபாசமா போறீங்க? நீ பேசலாமா ஆபாசத்தை பத்தி? மனசாட்சி இருக்கா?
முடிச்சிடலாம்.
ஆபாசத்தை பத்தி நீ பேசலாமாடா?
போதும், நான் பாவம் அவர் விட்டுருங்க அவரை.
எவ்வளோ புரியுதா? இப்போ நம்ம லிமிட்ல நிற்கிறோம்.
சரி.
இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Oviya காலை கழுவணும், துணிச்சலா பேசிச்சு இல்லை, அந்த கேள்வி எழுப்புச்சு இல்லை.
ம்
இந்த ஒரு வார்த்தை விவாதமாக ஏன்டா எடுக்கல நீங்கள்? நான் கேட்குறேன், அத்தனை பேரும் கேட்குறேன். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நக்கீரன் கோபாலை சாடக்கூடிய அத்தனை பேரும் கேட்குறேன். நான் தான் அந்த கட்டுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அந்த நேர்காணலை கொடுத்தவன். அதை வெளியிட்டதுக்கு நான் சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன் நக்கீரன் கோபாலுக்கு. இந்த துணிச்சலாக வெளியிட்டார்ல, காரணம் குடும்பம் கெட்டு போகுது. இது நான் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
சரி.
குடும்பத்தை கட்டி அமைக்கிறது தான் அது. இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் கௌரவமாக இருக்கிறாருன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து கேட்டால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் பக்கபலம். அது உதயநிதியாக இருக்கட்டும், எல்லா தலைவரும் சொல்கிறேன் நான், எல்லாருமே ஒரு குடும்பத்தோடு இருக்கிறாங்க.
சரி சரி சரி. ம் ம்
ஆனால் ஒருத்தனை தனிமைப்படுத்தி அவன் மூலமாக தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து அடுத்து நம்ம ஆளாளான்னு நினைக்கிறான். இந்த ரசிகர் பட்டாளத்தை வச்சு, இந்த தொண்டன்ல வச்சு.
அது நடக்கக்கூடாது.
அது நடக்கக்கூடாதான் நான் சொல்கிறேன். ஒன்று எஸ்ஏசி வரணும், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய் வரணும்னு நான் நினைக்கிறேன் நான். ரெண்டாவது பிளேஸு கூட அதுக்கு தாங்க நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
இங்கே
ம்
புரிஞ்சிக்கணும் முதல்ல.
போதும். ம்
போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுக்கித்தனமாக பேசுறது கிடையாது, மனசாட்சியோட பேசணும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி sir.
Meriba paneer soda. I trust Meriba.